அதிமுக பொதுச் செயலாளரை தேர்வு செய்வதே நாளை நடைபெறும் பொதுக்குழு கூட்டத்தின் முக்கிய பணி என்று அந்த கட்சியின் செய்தித் தொடர்பாளர் பொன்னையன் தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சராகவும் அதிமுக பொதுச் செயலாளராகவும் இருந்த jayalalithaa கடந்த ஐந்தாம் தேதி காலமான நிலையில் நாளை அக்கட்சியின் பொதுக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. இக்கூட்டத்தில் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட யாரும் இதுவரை விருப்பம் தெரிவிக்கவில்லை என பொன்னையன் கூறியுள்ளார்.
அம்மாவினுடைய உடன்பிறவா சகோதரியாக இலங்கி வரும் திருமதி sasikala எனப்படும் சின்னம்மா அவர்களை பொதுச் செயலாளராக நிற்க வேண்டும் என்று அனைத்து அமைப்புகளும் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றன. ஆனால் இதுகாரும் அவர்களுடைய ஒப்புதல் தரப்படவில்லை.
பொதுச் செயலாளர் நியமனம் தொடர்பாக sasikala புஷ்பா தொடர்ந்துள்ள வழக்கு நிலுவையில் இருந்தாலும் பொதுக்குழு முடிவை எந்த வழக்கும் கட்டுப்படுத்தாது என்றும் அவர் விளக்கமளித்துள்ளார்.
நீதிமன்றத்தினுடைய ஆணை ஏதேனும் இருந்தால் அதுதான் பொதுக்குழுவை கட்டுப்படுத்துமே ஒழிய, ஒருவர் மனு போட்டிருக்கிறார், வழக்கு போட்டிருக்கிறார் என்றால் அது சட்ட ரீதியாக எந்தவித கட்டுப்பாட்டையும் உருவாக்காது.
வி கே சசிகலாவுக்காக அதிமுகவின் விதிகளில் திருத்தம் செய்ய வேண்டிய தேவை இல்லை என்றும் பொதுக்குழுவே உச்சபட்ச அதிகாரம் கொண்ட அமைப்பு என்றும் பொன்னையன் தெரிவித்துள்ளார்.